வணக்கம் நண்பர்களே, ரேண்டம் ஃபேக்ட்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு ஒரு அற்புதமான கதையை பார்க்க போகிறோம். பக்தி என்கிறது பூஜை செய்யறதுல மட்டும்தானா? சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதுக்கெல்லாம் அப்பால் ஒரு தூய அன்பு இருக்காதா? இருக்கும். அதை உலகத்துக்கே நிரூபிச்ச ஒரு மாபெரும் பக்தரோட கதைதான் இது. யார் அவர்? ஒரு சாதாரண வேடன். ஆனால் சிவனோட மனச வெறும் ஆறு நாள்ல கொள்ளை கொண்ட ஒரு மகான். வாருங்கள், கண்ணப்ப நாயனாரின் பக்தி பயணத்துக்குள்ளேயே போவோம். துவாபர யுகத்துல பஞ்ச pandavas வனவாசம் போனாங்க. அப்போ வியாச முனிவர் அர்ஜுனனை சிவபெருமானை வேண்டி பாசு பதாஸ்திரம் பெற சொன்னார். அர்ஜுனனும் கைலாய மலைக்கு போய் கடுமையான தவம் இருந்தான். அப்போ அங்கே ஒரு பன்றி வந்து அவன் தவத்தை கலைக்க முயற்சி செஞ்சது. கோபமடைந்த அர்ஜுனன் இந்த பன்றியை கொன்னாத்தான் தவம் செய்ய முடியும்னு வில்லை எடுத்து குறி வச்சு அம்பெய்தான். அர்ஜுனனோட அம்பு பன்றியை தாக்குறதுக்கு முன்னாடியே இன்னொரு அம்பு பன்றியை தாக்கிடுச்சு. யாருன்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு வேடன் நின்னுக்கிட்டு இருந்தான். வேடன் வடிவத்துல இருந்தது சிவபெருமான் என்கிறது அர்ஜுனனுக்கு தெரியல. சாதாரண வேடன்னு நினைச்சு அவனை கண்டபடி திட்டினான். வில்லால அடிக்கவும் செஞ்சான். அப்போதான் சிவபெருமான் தன்னுடைய சுயரூபத்தை காட்டி அர்ஜுனன் கிட்ட என்ன வரம் வேணும்னு கேட்டார். மனம் நெகிழ்ந்த சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாசு பதாஸ்திரத்தை கொடுத்தார். ஆனா ஒரு நிபந்தனை, என்னை என்றென்றும் மறக்காமல் இருக்கணும்னு ஒரு வரம் கேட்டல்ல, அதை அடுத்த பிறவியில் தான் தருவேன். ஆனா நீ என்ன வேடன்னு திட்டினதுனால அடுத்த பிறவி நீ வேடன் குலத்துலதான் பிறப்பாய்னு சாபமும் கொடுத்தார். அந்த சாபம் பெற்ற அர்ஜுனன் தான் அடுத்த பிறவியில் வேடன் பிறந்த கண்ணப்ப நாயனார் ஆவார். காலத்தி மலைக்கு வடக்குல பொத்தப்பி நாட்டுல உடுப்பூர்னு ஒரு கிராமம். இது ஆந்திராவுல திருப்பதி பக்கத்துல இருக்கு. அங்க நாகன் தத்தை தம்பதியினர் முருக பக்தர்களாக வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுடைய விடாமுயற்சியான வழிபாட்டால தான் அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ரொம்பவே தினுசாக இருந்ததுனால அதுக்கு திண்ணன்னு பேர் வச்சாங்க. திண்ணன் நாளுக்கு நாள் வளர்ந்து வில்வித்தையில் சிறந்து விளங்கினான். அவங்க குல வழக்கப்படி புது அரசன் பட்டம் சூட்டுனதும் கன்னி வேட்டைக்கு போகணும். அதன்படி திண்ணனும் வேட்டைக்கு புறப்பட்டான். அவனோட நண்பர்கள் நாணன், காடன் மற்றும் சில வேடர்களும் அவனோட போனாங்க. வேட்டைக்கு போனவங்க எவ்வளவு தேடியும் எந்த விலங்கும் கண்ணுக்கு படல. ஒரு காட்டுப்பன்றி ரொம்ப வேகமா ஓடிட்டு இருந்துச்சு. திண்ணனும் அவனோட நண்பர்களும் அதை துரத்திட்டு போனப்போ மற்ற எல்லோரும் மூச்சு வாங்கி நின்னுட்டாங்க. திண்ணனும் அவனோட நண்பர்களும் மட்டும்தான் தொடர்ந்து துரத்தினாங்க. காட்டுப்பன்றியை துரத்திட்டே போனதுனால தன்னுடைய காட்டை விட்டு வேற ஒரு காட்டுக்கு வந்தது திண்ணனுக்கு அப்போதான் தெரிஞ்சது.
ரொம்ப தூரம் ஓடி வந்ததால திண்ணனுக்கும் அவனுடைய நண்பர்களுக்கும் தாகம் எடுத்தது. அங்க தண்ணி கிடைக்கல. காடன், எனக்கு பசிக்குது, முதல்ல பன்றியை சுட்டு சாப்பிட்டு அப்புறம் ஆற்றுக்கு போகலாம்னு சொன்னான். திண்ணனும், ஆமா எனக்கும் நல்ல பசி, பன்றியை தூக்கிட்டு வாங்க, ஆத்தங்கரைக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு இதை சாப்பிடலாம்னு சொன்னான். இந்த காட்டை பத்தி நாணனுக்கு நன்று தெரியும். அவன் திண்ணன் கிட்ட, அதோ அங்க தெரியுதுல்ல, அதுதான் காலத்தி மலை. அந்த மலையில பல்லாயிரம் வருஷமா குடுமி தேவர்னு ஒரு சாமி இருக்குன்னு சொன்னான். மலைக்கு போய் அந்த சாமியை பார்க்கலாம்னு கேட்டான். திண்ணனுக்கு ஒரு புது உணர்வு ஏற்பட்டது. நாங்க போய் மலையில இருக்கிற சாமியை பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு மலையை நோக்கி போனாங்க. கஷ்டப்பட்டு மலையேறி போன திண்ணனுக்கு மனசுல விவரிக்க முடியாத உணர்வு ஏற்பட்டது. அது வரைக்கும் இருந்த களைப்பு சுத்தமா போயிடுச்சு. மனம் காதலிப்பது போல ஒரு உணர்வு. தேவர்கள் வழிபாடு செய்யும் துந்தபி சத்தம் திண்ணன் காதுல கேட்டுச்சு. இது என்ன சத்தம்னு நாணன் கிட்ட கேட்டான். நாணனுக்கு அது தேன் வண்டோட சத்தம் மாதிரி தான் கேட்டுச்சு. திண்ணனுக்கு முற்பிறவி தவத்தோட பலன். மலை உச்சியிலே குமிழி தேவரை பார்த்ததும் கண்ணுல தண்ணி அருவியாய் கொட்டுச்சு. உன்னை பார்க்காம எப்படி இவ்வளவு நாள் இருந்தேன், உன்னை எப்படி நான் பிரிஞ்சு இருந்தேன் என்று சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுதார். திடீர் திண்ணனுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. ஐயோ, இந்த காட்டுக்குள்ள நீ எப்படி தனியா இருக்க, காட்டு விலங்குகள் உன்னை என்ன பண்ணுமோன்னு பயந்தான். அப்போ சிவலிங்கத்துக்கு மேல இருக்கிற பூவும் இலையும் திண்ணனோட கண்ணுல பட்டுச்சு. இதெல்லாம் யார் போட்டதுன்னு நாணன் கிட்ட கேட்டான். நாணனும், நானும் உங்க அப்பாவும் வேட்டைக்கு வரும்போது இந்த குடுமி தேவரை வணங்குவோம். அப்போ குடுமி வச்ச ஒரு பெரியவர் வந்து சாமியை குளிக்க வச்சு பூ இலை எல்லாம் போடுவார்னு சொன்னான். இப்படி செஞ்சாதான் உனக்கு பிடிக்குமான்னு நினைச்சார். திடீர்னு, ஐயோ உனக்கு இப்ப பசிக்கும்ல, நான் போய் மாமிச உணவு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு மலையடிவாரத்திற்கு கிளம்பினார். கிளம்பினவர் நாலடி வச்சதும் திரும்பி ஓடி வந்து சிவலிங்கத்தை கட்டிப்பிடிச்சு உட்கார்ந்துட்டார். இப்படியே சாப்பாட்டை எடுத்துட்டு வரலாம்னு எந்திரிக்கிறதும் திரும்பி வந்து சிவலிங்கத்தை கட்டிப்பிடிக்கிறது என்று ஐந்து முதல் ஆறு தடவை நடந்துச்சு. ஒரு வழியா மனசை தேத்திக்கிட்டு சிவலிங்கத்தை பார்த்து, நீ பயப்படாம பத்திரமா இரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு சீக்கிரமே வந்துருவேன்னு சொல்லிட்டு மலையை விட்டு கீழே இறங்கி போனார். அங்கு காடன் சுட்டு வச்சிருந்த பன்றிக்கறியை சாப்பிட்டு பார்த்து எது நல்லா இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டார். தான் கூட வந்தவர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள்னு எதுவுமே அவருக்கு கவனத்தில் இல்லை. அந்த அளவுக்கு குடுமி தேவர் மட்டும்தான் திண்ணனோட மனசை ஆக்கிரமிச்சிருந்தார். போற வழியில நாணன் சொன்னது அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. பொன்முகலி ஆற்றோட தண்ணியை எடுத்துட்டு போக நினைக்கிற திண்ணனுக்கு அதுக்கு தோதுபடுற மாதிரி எந்த பொருளும் கிடைக்கல. கொஞ்சமும் யோசிக்காமல் தன்னோட வாயில முடிஞ்ச அளவு தண்ணியை நிரப்பிக்கிட்டார். அங்க சிவலிங்கத்துக்கு மேலே இருந்த பூக்களை செருப்பு காலால் ஒரே தள்ளாக தள்ளிவிட்டார். அதுக்கப்புறம் தன்னுடைய வாயில இருந்த தண்ணியை சிவலிங்கம் மேல துப்பி சாமியை குளிக்க வச்சார்.
அடுத்து தான் கடிச்சி ருசி பார்த்து எடுத்து வந்த கறியை படையல் போட்டார். தன்னோட தலையில சொருகி வச்ச பூக்களை சாமியை மேலே போட்டார். சாப்பிடு சாமி என்று சொல்லிட்டு இருந்தார். அவர் செய்யறத விசித்திரமாக பார்த்த அவருடைய நண்பர்கள் திண்ணனை கூப்பிட்டது அவர் காதுல விழவே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்து அவருடைய பெற்றோர்கள் கிட்ட போய் இதையெல்லாம் சொன்னாங்க. அவர்களும் அங்கே வந்து எப்படி கூப்பிட்டாலும் திண்ணன் கேட்கல. அந்த இரவு முழுசும் தூங்காமல் வில்லை ஏந்தி காவல் காக்கிறார் திண்ணன். பொழுது விடிஞ்சதுமே நான் போய் இன்னைக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாச்சு விலங்கை வேட்டையாடி சுட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறார். அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே எப்பவும் அங்க பூஜை செய்யும் சிவகோச்சாரியார் அங்கே வந்தார். அவர் கண்ணுல கண்ணீர் வழிய, பெருமானே, யார் இந்த மா பாதகத்தை செஞ்சதுன்னு என்ன கேட்டு அழுதார். பூஜைக்கு நேரமானதை உணர்ந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி விட்டு பொன்முகலி ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு வந்து சுவாமிக்கு முறையா பூஜை செஞ்சுட்டு கிளம்பி போனார். திண்ணன் மான் பன்றின்னு விலங்குகளை வேட்டையாடி சுட்டு நல்ல கறியா ருசி பார்த்து எடுத்து அதுல தேன் கலந்து இலையில எடுத்துட்டு வாயில பொன்முகலி ஆற்றோட தண்ணி தலையில குடுமி தேவருக்கு சூட்ட தேவையான பூக்களை சொருகி வச்சுக்கிட்டு அங்கே வந்தார். வந்தவர் அங்கே ShivaLinga த்துக்கு மேலே இருந்த பூக்களை எல்லாம் நீக்கிட்டு வாயில இருந்த தண்ணியில அபிஷேகம் செய்துவிட்டு கறியை எடுத்து இப்பவும் சாப்பிடு சாமி சாப்பிடு சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சாமிக்கு படையல் போட்டாலும் திண்ணன் ஒரு வாய் கூட உணவை சாப்பிடாம தூங்காம நினைப்பையெல்லாம் குடுமி தேவர் மேலேயே வச்சிருந்தார். அன்னைக்கு ராத்திரி முழுசும் தூங்காம குடுமி தேவரை பாதுகாத்தார். மறுபடியும் இன்னைக்கும் சிவகோச்சாரியார் வந்து பார்க்கிறார். அவர் கண்ணுல தண்ணி அருவியா கொட்டுது. யார் இந்த அபச்சாரத்தை செய்ததுன்னு அழுதுகிட்டே அதை எல்லாத்தையும் சுத்தம் செய்தார். ஆகம விதிப்படி பூஜையையும் செஞ்சுட்டு அங்கிருந்து போனார். பொழுது சாய்ந்ததும் திண்ணன் வழக்கம் போல் மாமிச உணவை எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணி பூ போட்டு படையல் போட்டுட்டு, சாமி சாப்பிடு, நான் சாப்பிட்டு பார்த்து நல்ல ருசியான கறியைத்தான் உனக்கு எடுத்து வந்திருக்கிறேன், சாப்பிடு சாமின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்கார்ந்திருந்தார். அன்னைக்கு ராத்திரியும் பெருமானுக்கு அர்ப்பணம் செய்து கொண்டார். மறுபடி மறுபடியும் இதே மாதிரி நடக்கிறதை பார்த்துட்டு பரமேஸ்வரர் துடிக்கிறார். மனம் நொந்து போய் அதையெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு ஆகம விதிப்படி நித்திய பூஜையை முடிக்கிறார். இதே மாதிரி திண்ணன் போடுற படையலை அந்தணர் சுத்தப்படுத்துவார். திண்ணன் வேட்டையில சிக்கின விலங்கு மாமிசமாக்கி சாமிக்கு படையல் போட்டு இரவெல்லாம் தூங்காம காவல் இருந்துட்டு பொழுது விடிஞ்சதும் கிளம்பிடுகிறார். அப்போது அங்க வர அந்தணர் வழக்கம் போல படையலாக கிடக்கிற கரித்துண்டுகளை பார்க்கிறார். அதை பார்த்ததுமே அவருக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்துச்சு. சிவபெருமானை பார்த்து, இந்த மாதிரி அநியாயத்தை செய்கிற பாதகனை பார்த்துட்டு சும்மா இருக்கியே, அவனை தண்டிக்க கூடாதா என கேட்டுட்டு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திக்கிட்டு நித்திய பூஜையை முடிக்கிறார். அன்றைக்கு ராத்திரி அவர் கனவுல சிவபெருமான் வந்து, அவன் பாதகன் இல்லை, என்னோட பரம பக்தன். அங்கே இருக்கிற மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து என்ன நடக்குது பார் என்று சொல்கிறார். வழக்கத்தை விட சீக்கிரமே மலைக்கு கிளம்புகிறார் அந்தணர். ஏன்னா இவ்வளவு நாள் எவ்வளவு ஆச்சாரமா பெருமானுக்கு பூஜை செஞ்ச, அப்பவெல்லாம் எனக்கு காட்சி தராத பெருமான் இப்ப யாரோ ஒரு வேடனுக்காக என் கனவுல வந்து பேசுறானேன்னு ஆச்சரியப்பட்டார். தன்னுடைய நித்திய பூஜையும் முடிச்சுட்டு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டார் அந்தணர். திண்ணன் மலை உச்சிக்கு வரும்போது இடையில கேட்கிற பறவைகளோட சத்தம் கெட்ட சகுனமாக மனசுக்கு படுது. ஐயோ, குடுமிசாமிக்கு ஏதேனும் ஆபத்து வந்துருச்சோன்னு பதறி போய் வேகமாக வந்து பார்க்கிறார். சிவலிங்கத்தோட வலது கண்ணுல ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த அதிர்ச்சியில கையில வச்சிருந்த கரித்துண்டுகள் எல்லாம் சிதறி கீழே விழுந்துடுச்சு. வாயில இருந்த தண்ணீரும் கீழே கொட்டிடுச்சு. தலையில இருந்த பூவும் கீழே விழுந்து சிதறிடுச்சு. தலையே சுத்துது திண்ணனுக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம கண்ணுல வழியிற ரத்தத்தை தொடச்சி தொடச்சி பார்க்கிறார். ஆனா ரத்தம் நிக்கல. அப்போ திண்ணனுக்கு தன்னோட கூட்டத்துல எப்பவோ சொன்ன உனக்கு உன் மருந்து என்கின்ற வார்த்தை ஞாபகம் வந்துச்சு. உடனே யோசிக்காமல் தான் கிட்ட இருந்த அம்பை எடுத்து தன்னோட வலது கண்ணை தோண்டி எடுத்து சாமியோட வலது கண்ணில் ஒட்ட வச்சுட்டார். கண்ணு ஒட்டுனதும் ரத்தம் நின்னுடுச்சு. உடனே திண்ணனுக்கு மகிழ்ச்சி தாங்கல. தன்னுடைய கண்ணுல வழியிற ரத்தம் அதனால உண்டான வலியையும் அவருக்கு பெருசா தெரியல. அடுத்து திண்ணன் பார்த்தா சிவலிங்கத்தோட இடது கண்லையும் ரத்தம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதை பார்த்ததும் திண்ணனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. இதை சரி பண்றதுக்கு கைவசம் வைத்தியம் இருக்கு, ஆனா எப்படி பண்றது? இந்த கண்ணை தோண்டிட்டா எனக்கு கண்ணு தெரியாமல் போயிடும். ஆனா எப்படி சாமியோட கண்ணுல சரியா ஒட்ட வைக்கிறதுன்னு யோசிக்கிற திண்ணன் என்ன பண்றார் தெரியுமா? அடையாளத்துக்கு தன்னோட செருப்பணிந்த இடது காலை சாமியோட கண் இடது கண் இருக்கிற இடத்துல வச்சுட்டு அவர் கண்ணுக்கிட்ட அம்பு கொண்டு போற சமயம் அங்கே சிவபெருமான் தோன்றி கண்ணப்பா நில், கண்ணப்பா நில் என்று மூன்று தடவை சொல்லி திண்ணனோட கையை பிடிச்சு நிறுத்தினார். இனிமேல் நீ கண்ணப்ப நாயனார் என்று அழைக்கப்படுவாய். என்னை தரிசனம் பண்ண வரவங்க எல்லாம் முதல்ல உன்னை வணங்கிட்டு உன் அனுமதியை வாங்கிட்டு வந்து என்னை வணங்கினாதான் என்னை வணங்கின முழு பலனும் அவங்களுக்கு கிடைக்கும்னு அருளினார். இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் மறைஞ்சு நின்னு பார்த்துட்டு இருந்த அந்தணரும் கண்ணப்பரோட பக்தியை நினைச்சு பிரமிச்சு போய் ஞானத்தை விட தூய்மையான பக்தி தான் உயர்ந்தது என்று அவரை வணங்குகிறார். முக்கண்ணனான சிவனே தன கண் கொடுத்த திண்ணனை முதன் முதலாக கண்ணப்பன் என்று அழைத்தார். இவருக்கு சாஸ்திர சம்பிரதாயம் எதுவுமே தெரியாது, எப்படி சாமி கும்பிடணும்னு தெரியாது. வெறும் ஆறு நாள்ல சாதாரண வேடன் என்கிற நிலையிலிருந்து நாயன்மார் நிலைக்கு உயர்ந்துட்டார் கண்ணப்பர். அப்போ அவரோட பக்தி எவ்வளவு உயர்ந்ததுன்னு பாருங்களேன். மாணிக்க வாசகர் கண்ணப்பரை கண்ணப்ப பெருமான்னு தன் திருவாசகத்துல போற்றி இருக்கிறார்.
ஆதிசங்கரர் தன்னோட சிவானந்த லஹரி என்கின்ற சமஸ்கிருத நூல்ல அறுபத்தி மூன்றாவது ஸ்லோகமாக கண்ணப்பரோட மூன்று செயல்களையும் சொல்லி, இதுவன்றோ பக்தி, கடவுள் அன்பர் என்பதற்கு வேடனே இலக்கணம் என்று சொல்லியிருக்கிறார். கண்ணப்பரோட எச்சில் கலந்த தண்ணீர் கங்கையை விட புனிதமானதாகவும், அவர் எச்சில் பண்ணிய பன்றிக்கறி அமிர்தத்தை விட உயர்வானதாகவும், அவர் தலையில சொருகிய பூக்கள் தேவலோக பூக்களை விட மேலானதாகவும் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு பக்தியை யாராலும் காட்ட முடியாதுன்னு சொல்லணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.